அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் திரு மோகன் சார், சில்வர் ஜூப்ளி ஸ்டார், அருமையாக ஒரு படம் வந்து இன்றைக்கி நடிச்சிருக்காரு. ஹராங்கிற டைட்டிலில் இந்த கோயம்புத்தூரை சுற்றி இந்த படம் வந்து வெற்றிகரமாக எடுத்து இன்றைக்கி வந்து உலகமெல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் முக்கிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கோவை மாவட்டத்தை சேர்ந்த நடிகர்கள் வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய போகுது. அது வந்து இன்றைக்கி எல்லா உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஷோ வந்து இன்றைக்கி வந்து எங்கள் நடிகர் சங்கம் சார்பாக இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஷோ வந்து கோவை கங்கா யமுனா தேட்டரில் வந்து இன்றைக்கி காலையில் 10:45க்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மோகன் சாரோட ஃபேன்ஸு, மோகன் சாரோட உயிர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லாருமே இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க வந்து பட்டாசு வெடித்து ஸ்வீட் கொண்டாடி, ஸ்வீட் கொடுத்து கொண்டாடி இன்றைக்கி பெரிய ஒரு திருவிழாவாக இன்றைக்கி வச்சுருக்காங்க. நிறைய ஆட்டோ நண்பர்கள் வந்திருக்காங்க. அவரோட ஃபேன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா 70-80 வயசு வரைக்கும் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால் வந்து லேடிஸ் தான் ஜாஸ்தி. எங்கள் அம்மாவுக்கும் அவரை பிடிக்கும், என் ஒய்ஃபுக்கும் பிடிக்கும், என் பொண்ணுக்கும் பிடிக்கும். அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி மோகன் சாரோட ரசிகர் ஷோ இன்றைக்கி வந்து ஷோ பார்க்குறோம். இன்றைக்கி எல்லோரும் உங்களோட ஆதரவோட இன்றைக்கி நிறைய சேனலில் இன்றைக்கி எல்லா ஷோ இருக்குது. இதுக்கப்புறம் ப்ரூக் ஃபீல்ட்ஸில் இருக்குது, ஃபன் மாலில் இருக்குது, ஃப்ரோசன் மாலில் இருக்குது. கோவையிலேயே இன்றைக்கி 20 தேட்டரில் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கன்னு நன்றியோடு தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம். வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் கார்மேகத்தை கிழித்து கொண்டு வந்த பௌர்ணமி நிலவு போல 14 வருட இடைவெளிக்கு பின் மிகவும் பௌர்ணமி சந்திரன் பூர்ணச்சந்திரன் போல் வந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஹரா மாபெரும் வெற்றி அடைய போகிறது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவரும் திரையரங்கில் வந்து இந்த படத்தை பார்த்து சந்தோஷத்தை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சித
இத்தனை 15 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் பண்ணதுக்கு. இதில் நானும் ஒரு இது பண்ணியிருக்கேன். ஏற்கனவே 85இல் அவர் கூட இதே கோயில் படத்தில் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் அவர் கூட இப்போ 15 வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் நூறாண்டுகள் நீடூடி வாழ்த்துக்கள். இன்னும் அவருக்கு நிறைய படம் வரணும். அவர் படத்தில் இன்னும் நாங்கள் நடிக்கணும். எங்கள் தலைவர் ஷாகுல் சார் அதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இன்னும் கொடுக்கணும். இந்த சங்கத்தில் இருக்கிற அனைவரும் அதில் நடிச்சிருக்கோம். இன்னும் நிறைய பேர் நடிக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எங்களோட ஆசீர்வாதம் மோகன் சாருக்கு.
மோகன் சாரோட இது புது வரவு ரொம்ப வரவேற்கிறேன். கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தோட சார்ந்து நிறைய பேர் இதில் நடிச்சிருக்கு. கோவை மாவட்ட நடிகர் சங்கம் இந்த படத்துக்கு ரொம்ப ஒத்துழைச்சிருக்கு. நடிகர்களுக்கெல்லாம் நம்ம சங்கத்திலிருந்து தான் கொடுத்துருக்கு. அதற்கு ஒரு பெரிய பெருமை நம்ம கோவை மாவட்ட நடிகர் சங்கத்துக்கு இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இனி மறுபடியும் நம்ம கோவை மாவட்ட நடிகர் சங்கத்திலேருந்து கண்டிப்பாக இனி வழங்குவோம். புது புது படத்துக்கு எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்திலேருந்து இனி எல்லாத்துக்கும் வாய்ப்பு வெற்றிகரமாக கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஹரா படத்தில் வந்து முதல்ல எனக்கு சாகுல் சாருக்கு நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அவர் தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தில் இருக்க நிறைய பேருக்கு அவர் வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும், வாழ்த்துக்கள். இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் மோகன் சார் கூட நாங்கள்லாம் நடித்ததுங்க ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம். இதை நாங்கள் ரொம்ப பெரிதும் வரவேற்கிறோம். மேலும் மேலும் அவர் நிறைய படங்கள் நடிக்கணும். சாகுல் சார் மூலமாக நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கணும். எங்கள் சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வெற்றி அடையணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓகே, பேசலாம். பேசலாம் சார்.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஹரா படம் மிகப்பெரிய வெற்றி பெரிய வாழ்த்துக்கள். மோகன் சார் ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் பண்ணுறாங்க. பட் சினிமானா சென்னைன்னு தான் இருக்கிற பட்சத்தில் இப்போ வந்து கோயம்புத்தூர் தேடி வர்றதுன்னா கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தில் எங்கள் சாகுல் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த படத்தில் வந்து எங்கள் கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 60-70 பேருக்கு மேலே வாய்ப்பு தந்தார். அதுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.
என் பேர் நாகராஜ். நான் வந்து இதில் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து சாகுல் பாய் தான், எங்கள் சங்க தலைவர். அதே மாதிரி வெள்ளி விழா நாயகன் மோகன் சார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்துக்கு வந்து இப்போ நடிச்சிருக்காரு. இந்த ஹராங்கிற படம் உலகத்தில் எத்தனை தேட்டரில் போட்டிருக்கோ அத்தனை தேட்டர்லையும் 100 நாள் ஓடணும், ஓடி வெற்றி பெறணும். அது எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
நான் மனோகரன். இயக்குனர் வெற்றி இயக்குனர் விஜய் ஸ்ரீ ஜி அவர்களுடைய வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் நடித்த இந்த ஹரா படம் மிக சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஏன்னா அதனுடைய ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்லையும் ஒவ்வொரு இதுலேயும் போய் பார்க்குற போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. நான் ஒரு மோகன் ரசிகன்றதுக்காக சொல்கிறதில்ல, நீங்கள் எல்லாம் வந்து படத்தை பார்த்து அதை ரசித்து இதை சிறப்பிக்கணும்னு உங்களை எல்லாருமே விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடிகர் சங்கத்திலேருந்து நான் ஜூலி பேசுகிறேன். ஹாரா படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தில் இருக்கிற அனைவரும் நடித்திருக்கிறோம். இதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் சங்க தலைவர் சாகுல் சார் தான் இதுக்கு காரணம். அவருக்கு மேல் மேலும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க பத்திரிக்கை என்னங்க?
எனக்கு நடிகர் சங்கத்துக்கு எல்லாருக்கும் ரொம்ப வணக்கங்க. அதாவது வந்து மோகன் சொன்னாலே வந்து யாருக்கும் சரியாக வந்து இப்போ 14 வருஷம் கழிச்சு வந்து யாரும் அந்த அளவுக்கு வந்து ஞாபகம் வராதுங்க. பயணங்கள் முடிவதில்லை மோகன் சொன்னாதான், மைக் மோகன் சொன்னாதான் எல்லாருக்கும் வந்து தெரியுதுங்க. இந்த 14 வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்ன கேட்டிங்கன்னா மறுபடியும் வந்து அறிமுகப்படுத்துகிறான்னு கேட்டிங்கன்னா அந்த ஹாரா படத்தின் மூலியமாக கேட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்து அறிமுகமாறவர் வந்து மிஸ்டர் மோகன் தான். அந்த மோகன் வந்து கோயம்புத்தூருக்கு அறிமுகப்படுத்துறவர் வந்து மிஸ்டர் அண்ணன் சாகுல் அண்ணன் தான் வந்துங்க. அதனால் இந்த நன்றியை வந்து அவருக்கு தான் நம்ம வந்து தெரிவிச்சுக்கணுங்க. சரிங்களா? இந்த படம் வந்து 100 நாளுக்கு மேலே தான் ஓடணுங்கிறது இல்லாமல் இது அது கம்மியாக ஓடவே கூடாது. அதனால் வந்து எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மீண்டும் மீண்டும் வந்திருக்கும் திரு வெள்ளி விழா நாயகன் திரு மைக் மோகன் அவர் சார் படத்தை எல்லாரும் தேட்டரில் பார்த்து மாபெரும் வெற்றி அடைய செய்யணும்னு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி வந்து ஆர்ஆர் திரைப்படம் கோயம்புத்தூரில் கங்கா அமலா தேட்டரில், இன்னும் நிறைய தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. உலகம் முழுக்கம் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, 14 வருஷம் கழித்து மோகன் சார் திரும்ப நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பு யாராலையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பார்த்து அனுபவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வாழ்க நம்ம மோகன் சார் வாழ்க.
இது வந்து தெரிஞ்ச சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் முடிச்சேன்.
சொல்லுங்களா?
ஜெயா ஜெயா ஒட்டி கொடுப்பா.
வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹாராவோட முதல் நாள் முதல் ஷோவில் வந்து ரிலீஸுக்காக எல்லோரும் நாங்கள் வந்து கூடியிருக்கோம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்த மோகன் சார் மாதிரி இதில் வந்து பார்க்க முடியாது. ஒரு வித்தியாசமாக வந்து முதல் முறையாக வந்து இந்த மாதிரி நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப மிகவும் படம் அருமையாக வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் வந்து நல்லா வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணுவாங்க.
அவர் கூட ஏற்கனவே மெல்ல தெரிந்த கதையில் நடிச்சிருக்கு. இது லாஸ்ட் இப்போ நடிச்சிருக்கிறேன். ரொம்ப thanks. அவர் பர்த்டேவுக்கு ரொம்ப thanks. நம்ம கோயம்புத்தூர் நடிகர் சங்க தலைவர் எல்லாத்துக்குமே கோடான கோடி ரசிகர்கள் 150 நாள் ஓடணும் அந்த படம் வேண்டி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பாலக்காடுலேருந்து வர்றோம். நான் இந்த படத்தில் ஹாரா மூவியில் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். காஸ்டிங் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு இதில் நல்ல ஒரு ரோலும் கிடச்சிருக்கு. நல்லபடியாக வரணும்னு நான் வேண்டிக்கிறோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். Thank you.
விழா காண்ற படம் தான் என்றைக்குமே. அன்றும் காதல் மன்னன், இன்றும் காதல் மன்னன், என்றும் காதல் மன்னன்.
அனைவருக்கும் வணக்கம். மோகன் சார் ரசிகர் அனைவருக்கும் வணக்கம். மோகன் சார் ரசிகர்கள் அனைவரும் வந்து பாருங்கள், தேட்டரில் வந்து பாருங்கள். அவர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காரு. இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு விஜய் ஸ்ரீ ஜி டேரக்டர் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் மோகன் சார் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 2 வருஷம் காலமாக இந்த படம் எடுத்திருக்காங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது ஒரு குடும்ப படம். அதனால் கொஞ்சம் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
வாங்க டக்குன்னு.
எங்கள் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தில் இது சாகுல் சார் தான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தார் மோகன் சார் கூட நடிக்கிறதுக்கு. இந்த ஆறா பட வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
வாடா உள்ள வாடா. தம்பி, தலை மறைக்குது.
தெரியுதா?
கொஞ்சம் ஒதுங்கி வாங்க.
நீங்கள் எங்கே இப்போ தினகரன் கொடுங்க, கரெக்டாக எடுத்து கொடுப்பா. அப்படி
இல்லை, ஒன்றே ஒன்று எழுப்பா.
இருக்கிற ஒரு நிமிஷம், நம்ம நகர்ந்துடலாம், நம்ம நகர்ந்துடலாம்.
ரியாஸ் பாய், ரியாஸ்,
சரி சரி, நீங்கள் பேசுங்க. நீங்கள்.
ரியாஸ் பாய் அப்படியே எடுங்க. ரெடி? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம சில்வர் ஜூப்ளி ஸ்டார் திரு மோகன் சார் அவர் நடித்த ஹரா திரைப்படம் வந்து வெகு சிறப்பாக இன்றைக்கி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 35 தேட்டருக்கு மேலே இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த அனைத்து தேட்டர்லேயும் மக்கள் கூட்டம் வந்து பயங்கரமாக சேர்ந்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோகன் சாருக்கு பார்த்தீங்கன்னா 70-80 காலத்திலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ரசிக பெருமக்கள் வந்து பெரிய லெவலில் இருக்காங்க. அத்தனை பேரும் இன்றைக்கி வந்து முண்டியடித்து வந்து இன்றைக்கி எல்லா தேட்டரையும் ஃபுல் பண்ணியிருக்காங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. இத்தனை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இன்றைக்கி படம் இன்டர்வல் வரைக்கும் பார்த்துருக்கோம். வெகு சிறப்பாக இருக்குது. பயங்கர சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு. திரு மோகன் சாரை வந்து எல்லாருமே மைக் பிடிச்சி தான் எல்லோரும் பார்த்துருப்போம். இன்றைக்கி அவர் முதல் முறையாக துப்பாக்கி வச்சு கையில் மிரட்டியிருக்கார் எல்லாத்தையும். வேறு லெவலில் இருக்க படம். இன்றைக்கி எங்கள் கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நடிகர்கள் வந்து கோவையிலேயே படமாக்கப்பட்ட இந்த படம் வெகு விரைவாக எல்லா ஊர்லேயும் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. எங்கள் ஆளுங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இன்னும் ரிசல்ட்டுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். இன்னும் எல்லா தேட்டர்லேருந்தும் ப்ரெஸ் மீட் நடந்துகிட்ருக்கு. இன்னும் சாயந்தரம் புரூக் ஃபீல்ட்ஸு, ஃபன் மால், அது மாதிரி எல்லா மால்லையும் சாயந்தரம் பார்க்கறதுக்கு இருக்கோம். இன்னும் மோகன் சாரோட ஃபேன்ஸு எல்லா பக்கம் எல்லா ஊர்லேயும் பயங்கர ஆதரவோடு பார்த்துட்ருக்காங்க. பொதுமக்களும் இதில் வந்து நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும். ஒரு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு திரு விஜய் ஸ்ரீ ஜி டைரக்டர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண கோவை மோகன்ராஜ் அவர் ப்ரொடியூசர், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களுக்கு சகலமும் ஒர்க்கு கொடுத்த இந்த டீம் அனைவருக்கும், ஹரா டீம் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து பாராட்டுகிறோம். நன்றி.